பிரேமலதா விஜயகாந்த் என்கின்ற நான் முதலமைச்சராக பதவி ஏற்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
விவர்ஸ், உண்மையிலேயே நேத்து சுதீஷ் அண்ணே சொன்னது போல பயங்கரமான டிராஃபிக் தாங்க. சிக்னல்ல மாட்டிக்கிட்டேன், பயங்கர டிராஃபிக்லயும் சிக்கிட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் டிராஃபிக், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் வரைக்கும் டிராஃபிக். இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது உருட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா சுதீஷ் அண்ணே? நீங்க வந்து இன்னும் நம்ம விஜயகாந்த் ஐயா வந்து அப்பா கட்சியை வழிநடத்தின மாதிரியே இன்னும் நீங்க மனப்பான்மையிலே இருக்கீங்க. அதனாலதான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மன பிரம்மை. அது எப்போ வரைக்கும் அப்படின்னா கேப்டன் அவர்கள் வந்து உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி வந்து ஒரு கட்டுக்கோப்பாடான கட்சியா வந்து தொண்டர்களுக்காக வழிநடத்தப்பட்ட ஒரு கட்சியா இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு திறமையான ஒரு தலைவர் அப்படின்றவங்க பிரேமலதா மேடமா இருப்பாங்களா, ஒரு பொதுச் செயலாளரா அவங்க சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றத தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது, அவங்க பண்ண இவ்வளோ நாட்கள்ல நம்மளெல்லாம் நம்ப வச்சு அவங்க பண்ணின ஒரு பிக் ஸ்கேம், அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி அவங்க நேத்து மீட்டிங்ல மாநாடுல என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத நீங்க பார்த்துட்டு வாங்க.
இன்னைக்கு வந்தாச்சு. அதுக்கு தான் நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. தங்கள் கருத்துக்களை ஒளிவு மறைவு இல்லாமல் நாம் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை அவர்களுடைய கருத்தோட உங்களுடைய ஆலோசனையாக வழங்கி இருக்கிறார்கள். யாரோட கூட்டணி அமைக்க போறோம்னு உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மகனாக இருக்கிறதுனால மட்டும் அவரிடம் கட்சியின் ரகசியங்களை என்னைக்குமே சொல்லாமல் ஒரு நேர்மையான ஒரு பொதுச் செயலாளர் தான் நான் இருப்பேன். கூட்டணி நாம் வைக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டாச்சு. ஆனால் அதை இந்த மாநாட்டில் அறிவிக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த கட்சியுமே கூட்டணி அறிவிக்கல. இவங்க தான் எங்க கூட்டணின்னு சொல்லல. நாமும் சிறிது ஆலோசித்து தெளிவாக சிந்தித்து நல்ல தீர்ப்பை தான் எடுக்க வேண்டும் என்பதை. தை பிறந்தால் வழி பிறக்கும். கண்டிப்பா பயப்பட மாட்டேன், உங்களுக்கு தெரியும். சத்திரியனா வாழ்ந்துட்டோம், இனிமேல் சாணக்கியத்தனமாக நாமளும் வாழணும். ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியுமே யார் யாரெல்லாம் கூட்டணி என்று அறிவிக்காத போது நாம மட்டும் எதுக்காக முந்திரி கொட்டை மாதிரி அவசரப்படணும்? நிதானமா யோசிச்சு அடிப்போம். என்ன வேணா சொல்லுங்கடா நீங்க.
பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக பதவி ஏற்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை. இன்னைக்கு எல்லா கட்சியிலும் பேசுறாங்க, கூட்டணி பேரம் பேசுறாங்க. ஆமாதான், என்ன பேரம் பேசுறோம்? கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்கு டிராபிக் ஜாம் இந்த பக்கம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 70 kilometre traffic jam. Survey report வந்திருக்கு. இப்போ 10 லட்சம் தொண்டர்கள் இந்த மாநாட்டில் கலந்துருக்காங்க. இன்னைக்கு 10 சீட்டுக்கோ 15 சீட்டுக்கோ இந்த தேமுதிக கிடையாது. வெற்றி பெறும், அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், ஆட்சிக்கு வரும். பொதுச் செயலாளர் தமிழகத்துடைய துணை முதலமைச்சராக வருவார் என்று கூறி விடைபெறுகிறேன்.
பார்த்துட்டீங்களா? இதுதான் வந்து அவங்களோட வேர்ட்ஸை வந்து நம்ம இன்னைக்கு டீகோட் பண்ணி பேச போறோம். என்னென்ன அவங்க பேசியிருக்காங்க இவ்வளோ நாள் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து இன்னைக்கு பத்திரிகையாளரை சந்திக்கிற ஒவ்வொரு சந்திப்புலையும் சரி, இல்லை வாலண்டியராகவே வந்து பிரஸ் மீட்டுக்கு அவங்க கொடுக்க வந்தாலும் சரி, பத்திரிகையாளர்கள் கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் நீங்க யாரோட கூட்டணி போக போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. அது போக இன்னைக்கு அரசியல் களம் பரபரப்பா இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஏற்கனவே வந்து என்டிஏ கூட்டணிக்கு போய் தான் வந்து இன்னைக்கு தேமுதிகன்ற ஒரு கட்சியே வெளியில தெரியாம இருக்கு அப்படின்னு சில விமர்சனங்களுக்கு மத்தியில தான் இன்னைக்கு தேமுதிக இருந்துட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஐயா விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த என்டிஏ கூட்டணிக்கு போய் தான் ஏகப்பட்ட விமர்சனங்களை தாண்டி நீங்க அந்த கட்சி அழிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சூழ்நிலையில இவங்க யாரோட கூட்டணி போவாங்க? ஏன்னா இப்ப புதுசா டிவிக்கே வந்திருக்கு. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது அவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கிற நிர்வாகிகள் கிட்ட நம்ம ஓபிஎஸ் ஐயா மாதிரி அவங்க ஒரு சீட்டை கொடுத்து, துண்டு சீட்டை கொடுத்து உங்களுக்கு மனசுல இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களாம். அதை அவங்களே சொன்னாங்க. அவங்கள்ட்ட ஒரு காலம் தனியா கொடுத்து உங்களுக்கு யாரோட போகணும், நீங்க கூட்டணி விரும்புறீங்க, அதுக்கான காரணத்தையும் சொல்லுங்கன்னு சொல்லும்போது சில மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு தேவையான கட்சியில எழுதி கொடுத்துருக்காங்க. இதை பிரேமலதா மேடம் மட்டும்தான் வந்து தனிப்பட்ட முறையில உட்காந்து பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அப்படின்போது விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்ல நம்மளே வந்து சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். என்னன்னா அந்த ஜனவரி 9ல நேற்று நடந்த அந்த மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு தடவை பிரஸ் மீட் கொடுக்கும்போது கண்டிப்பா கிளைமேக்ஸ் இருக்கு, யாரோட பொதுச் செயலாளர் கூட்டணி போவாங்க அப்படின்னு அவரே வாயை விட்டுருப்பாரு. அப்படின் போது எனக்கு மட்டும் தான் தெரியும், என் பையனா இருந்தாலும் நான் கட்சி விஷயத்தை வெளியில சொல்ல மாட்டேன்னு பிரேமலதா அவர்கள் சொன்னது உண்மையா அப்படின்னு கேட்கலாம். ரெண்டாவது, மாவட்ட செயலாளர்கள்ல நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுத்த கட்சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இது வெளியில வந்துருச்சு. டிவிகே கட்சி 75% அவங்க கட்சியில இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள், ஏன் தொண்டர்கள்னே சொல்லலாம், டிவிகேக்கு நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேமுதிகக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து விஜயகாந்த் அவர்களை ரொம்ப மோசமா விமர்சிச்ச கட்சியில இன்னைக்கு திமுக முதல் இடத்துல இருக்கும்போது அவங்க அவ்வளவு சொன்ன அந்த கண்ணியம், கடமை, கட்டுப்பாடுன்றது அதெல்லாம் தாண்டி அவங்க திமுக காலில் போய் விழுவாங்களா அப்படின்றது கேட்க முடியாது. ரெண்டாவது, நேற்று பிரேமலதா அவர்கள் அதிமுகவை கடுமையா விமர்சிச்சிருப்பாங்க. ஏன்னா நாங்க ஒன்றும் அவ்வளவு சலைச்ச கட்சி கிடையாது, 12 சீட்டுக்கும் 13 சீட்டுக்கும் வந்து தேமுதிக அலையிற கட்சியும் கிடையாது, ஏகப்பட்ட தடவை நாங்க நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாக்கப்பட்டோம்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எல்.கே. சுதீஷ் அவர்களும் தெளிவா சொல்லியிருப்பாரு, நாங்க பேரம் பேசத்தான் செய்வோம், ஏன்னா எங்க கட்சி அவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு. அதுல அவர் ஒரு வார்த்தையை விட்டுட்டாப்ல காமெடியா, பொதுச் செயலாளர் அவர்கள் துணை முதலமைச்சரா பொறுப்பேற்பார் அப்படின்றத சொல்ல மறந்த நம்ம சுதீஷ் அவர்கள் பொறுப்பேற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எதை யோசிச்சு அவர் சொல்றாரு? ஒருவேளை கட்சி தலைமை மாறுதோ அப்படின்னு கேட்க தோணுது. சரி, அவங்க யாரோட கூட்டணி போனா என்ன, நம்ம அவங்க நடத்தின அந்த பிக் ஸ்கேம் அதை பத்தி தான் நான் பேச வந்தேன். என்னன்னா நிறைய அவங்க சொன்ன அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது இன்னைக்கு கடலூர்ல போட்ட மாநாட்டை வச்சு நம்ம தொண்டர்கள் முன்னிலையில அறிவிப்போம் அப்படின்றதுதான் உண்மை. அவங்க அதை தான் சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட நேற்று லைவ்ல பாத்தீங்கன்னா ஒரு 35 கேக்கு மேல, 35 கேக்கு மேல வந்து லைவ்ல இருந்து பாத்துட்டு இருந்தாங்க. நம்மளும் ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருந்தோம். அப்படியே அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சோன்னே புஸ்வானம்லாம் பயங்கரமா ஃபயர் ஆச்சு. சரி அண்ணியார் சொல்ல போறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உன்னிப்பா சீட்டு நுண்ணிக்கு உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ட்விஸ்ட்டை வச்சு, இப்ப நம்ம சொல்லணுமா, நம்ம வந்து முந்திரி கொட்டையா அப்படிலாம் சொல்ல முடியாதுடா, நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்கடா, நாங்க அப்படித்தான்டா, நாங்க வந்து நீங்க எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான்டா சொல்லுவோம், நாங்க அப்படித்தான்டா வெட்டி வாங்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி பண்ணி விட்டாங்க. ரைட்டு, சரி, அது அவங்க கட்சி, அவங்க யாரோட கூட்டணி போவேன் அப்படின்னு அவங்க எப்ப அறிவிப்பாங்களோ அவங்க அப்ப அறிவிக்கட்டும். அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேச வரல. அவங்க வந்து இப்படி தொண்டர்களுக்கு மத்தியிலையும் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்புல ஒவ்வொரு தடவையும் வந்து ஏமாத்திட்டாங்களோ, ஏன்னா யாரோட கூட்டணி போவாங்கன்னு பாக்குறதுக்காக தான் அந்த தொண்டர்கள் வந்து வந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஏகப்பட்ட இடங்கள்ல நடந்த மாநாடு அப்படின்றது இன்னைக்கு ஐயா தலைமை விஜயகாந்த் அவர்கள் தலைமையில நடந்த மாநாடா இருந்துச்சு. அதை பத்தி நம்ம எந்த ஒரு தவறும் சொல்லிட முடியாது. இது வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறமா நடக்கிற முதல் மாநாடு அப்படின்ற ஒரு காரணத்தினால ஒருவேளை தொண்டர்களோட பலத்தையும் ஏகப்பட்ட கட்சிகளோட ஒரு எண்ணத்தையும் நம்ம பக்கம் திசை திருப்புறதுக்காக அவ்வளவு கூட்டங்களை கூட்டி இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்புலையும் சரி, இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியிலையும் சரி, தேமுதிகவுக்கு இவ்வளவு ஆதரவு இருக்குன்னு காட்டி தான் ஆகணும். அது அவங்களுக்கு ஆதரவு இருக்கு, அதை நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாது. அப்ப இவங்க ஏன் இப்படி ஏமாத்திட்டு இந்த ஒரு இடத்த தொட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் நமக்கு கேட்க தோணுது. அப்ப என்ன காரணமா இருக்கும்? இவங்க பத்திரிகையாளர் மத்தியில சொன்னது ஒண்ணு, இன்னைக்கு செஞ்சிருக்கிறது ஒண்ணா இருக்கும்போது, நாளைக்கு இவங்க கொடுக்குற வாக்குறுதிலாம் எப்படி காப்பாத்துவாங்க அப்படின்றது ஒரு கேள்வியா தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியில யாருக்கு முக்கியத்துவம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மாவட்ட செயலாளர்கள் அவங்க உண்மையிலேயே புகழ்ந்து பேசுறாங்க, தொண்டர்களையுமே புகழ்ந்து பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற தொண்டர்களோட பேச்சை அவங்க மதிக்கிறாங்களா அப்படின்றதுதான் கேள்விக்குறி. ஏன்னா வார்த்தைக்கு வார்த்தை என்னுடைய உயிர் தொண்டர்கள், கேப்டனோட உயிர் தொண்டர்கள் அப்படின்னு சொல்ற நம்மளோட பிரேமலதா அவர்கள் இன்னைக்கு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு பெரிய வலுவான கட்சி அப்படின்ற ஒரு தேமுதிக கட்சி, ஒரு காலகட்டங்கள்ல எதிர்கட்சியா திகழ்ந்த இந்த கட்சியை வந்து இன்னைக்கு பிரேமலதா அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வராங்களோ அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்றத உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு என்னோட விருப்பப்படி தேமுதிக அவங்களோட எதிர்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்கே சுதீஷ் அப்படின்லாம் நான் சொல்லிட மாட்டேன். ஏன்னா கண்டிப்பா விஜய் பிரபாகரன் அவர்கள் தான். ஏன்னா விஜயகாந்த் அவர்களோட பையனா இருக்கிறதாலையும் இந்த கட்சி மேல கண்டிப்பா அவருக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதை இருக்கு. அதனால அந்த கட்சியை அடுத்து வழி நடத்துறதுக்கான நல்ல தலைவரா இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட இணைந்து அவங்களோட மகனாகிய விஜய் பிரபாகரன் வந்து இன்னைக்கு அவங்க வந்து அடுத்தடுத்த படிகள்ல முன்னேறிட்டு வர்றாரு அப்படின்றதுதான் உண்மை. அவரும் நிறைய அட்வைஸ் நேற்று விஜய் கொடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட ஏன் நிறைய பேச்சுகளை அவர் மறைச்சாரு அப்படின்றது தெரியல. இருந்தா கூட அவர் சொல்றதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் ஏத்துக்குருவோம். கண்டிப்பா அவங்க முழுக்க முழுக்க நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்துப்படி சொல்ல வர கருத்து கணிப்புல என்னன்னா அவங்க டிவிக்கோட தான் இணைவாங்க. அதையும் பொங்கல் கழிச்சு அவங்க சொன்னதை ஒரு டீகோட் பண்ணி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் சொன்ன அதே வார்த்தையை சொல்லி வச்சிருப்பாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. என்னதான் இந்த அரசியல்வாதிகளுக்கு தை பிறக்குதோ தெரியல, நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி பறக்கட்டும், எல்லாருக்கும் தானே தை பிறக்க போகுது, எல்லாம் சொல்லிடாம எங்க போக போறாங்க அரசியல்ல, இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கடந்து போயிருவோம். வரட்டும், தை வரதுக்கு என்ன ரொம்ப நாளா இருக்கு. அப்பயும் என்ன சொல்றாங்க நம்ம அந்நியார் அப்படின்றத பார்ப்போம். இன்னைக்கு டிவிகே கட்சியோட தான் அவங்க போறதா மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிருக்கிறது உண்மை, அதை யாரும் மறக்க முடியாது. இன்னும் கூட அவங்க தொகுதி பங்கீடு வந்து சில கட்சிகள்ல பேசிக்கிட்டு இருக்கிறனால எங்களுக்கு வந்து இன்னைக்கு தொகுதி பங்கீட்டுக்கு ஆன அந்த ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, நாங்க அதுக்கப்புறம் முடிவு பண்ணிட்டு சொல்லுவோம்னு மறுபடியும் ஆரம்பிச்சு அதே இடத்துக்கு வந்து நிக்கிறது என்ன காரணம்? ஒருவேளை துணை முதலமைச்சர் பதவியா டிவிகேல இருந்து எதிர்பார்க்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி நேத்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து நம்ம கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருப்பாரு, எங்களுக்கும் காங்கிரஸ் வந்து டிவிகேவோட போய் இணையறதெல்லாம் மேட்டரே கிடையாதுப்பா, எங்களுக்கு டிஎம்கே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தேமுதிக 80% வருவாங்கன்றது நம்மளோட கருத்து கணிப்புல மக்கள் சொன்ன ஒரு கருத்து தான், அவங்களோட கட்சிக்காரங்க சொல்லியிருக்கிற ஒரு கருத்து தான் அப்படின்றத நம்மளும் சொல்லிட்டு, ஒருவேளை அவங்க டிவிகேல வந்து சேர்ந்தது நமக்கு நல்லதா இல்ல என்னன்றது நீங்களும் கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம சேனலை 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.